கிறிஸ்துக்கள் அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைய தினத்திலும் கூட எரேமியா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். எரேமியா முப்பத்தி மூன்று மூன்று, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். நம்ம அநேக நேரங்களில் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். அது மகிழ்ச்சியான சமயத்துல கூட துக்கமா இருக்கிற சமயத்துல தான் அதிகமாக ஆண்டவரை நோக்கி என்ன செய்வோம், கூப்பிடுவோம். இந்த பிரச்சனைகள் நம்மால தீர்க்க முடியாதுங்கிற ஒரு நிலைமை வரும்பொழுது ஆண்டவரை நோக்கி கூப்பிட ஆரம்பிச்சிடுவோம். ஆண்டவரே, உண்மையெல்லாம் எங்களுக்கு யாருமே இல்லை, ஆகிய தான் எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உலக பிரகாரமா மனுஷராலும் கூட அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது, நம்மாலும் தீர்க்க முடியாது, நம்முடைய படிப்பினாலும் தீர்க்க முடியாது, நம்முடைய சாமர்த்தியத்தினாலும் தீர்க்க முடியாது, நம்முடைய பணத்தினாலும் தீர்க்க முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் வரும்பொழுது நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். ஆண்டவர் அதான் சொல்றாரு, நீ ஒன்னை நம்பாத, என்ன நம்பு, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாத உனக்கு எட்டாதமான பெரிய காரியங்களை நான் உனக்கு செய்வேன்னு சொல்வார், செய் அறிவிப்பேன் அல்லது செய்வேன்னு சொல்றார். பாருங்க, வேதத்துல அநேக காரியங்களை நம்மளால பார்க்க முடியும். ஆகாரை பற்றி நமக்கு தெரியும், அப்படிதானே? அந்த இஸ்மவேலை பெற்றவா அவனுக்கு குழந்தை இல்லை ஆபிரகாமுக்குன்னு சொன்ன உடனே சாராயே தன்னுடைய வேலைக்கார பெண்ணை அவன் தன்னுடைய புருஷனுக்கு கொடுத்தா. அவன் அவனுக்கு குழந்தை பிறந்திருந்து இப்ப கொஞ்ச நாள்ல இவனுக்கு குழந்தை பிறக்கும் போது என்ன செய்யுது, ரெண்டு பிள்ளைங்களுக்கும் பிரச்சனை வந்தது. உடனே சொல்றான், அந்த அடிமை பெண்ணை என்ன செய்யுது, தள்ளி விட்டுறோம் அப்படின்னு சொல்ற உடனே ஆபிரகாம் என்ன செய்யறான், கொஞ்சம் தண்ணி கொடுத்து இந்த பிள்ளைங்க தூக்கி வச்சு எப்பா எம்மா நீ எங்கேயா போய் பிழைச்சிக்கன்னு சொல்லி என்ன செய்யறான், அனுப்பி விடுறான். நமக்கு தெரிஞ்ச சமாச்சாரம். பாருங்க, இப்ப காடுகள்ல அலையிறா, தொட்டில வச்சிருந்த தண்ணி காலி ஆயிட்டு. காலி ஆயிட்டுன்னு சொன்ன உடனே பிள்ளை கடந்து அழுதுட்டு கிடக்கு தண்ணி தாகத்துல, இவளுக்கு தாங்கவே முடியல. பாருங்க, நம்ம எந்த கஷ்டத்தினாலும் அனுபவிச்சிருவோம், தாங்கி விடுவோம். நம்மளுடைய பிள்ளைகள் ஏதாவது கேட்டுச்சு இல்லைன்னா பசினால் அழுகுது தாகத்தினால் அழுகுதுன்னா எந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் தாங்கவே முடியாது. அது எந்த பாடுபட்டாலும் அந்த பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும்னு நம்ம நினைப்போம். அப்படி இருக்கும்போது அந்த குழந்தை அழுது, அது ஒரு காடு, சரியான காடு, வெட்ட வெளியில. உடனே நினைச்சு பிள்ளைய கொண்டு ஒரு சுரச்செடியில அடியில போட்டுட்டு உட்காந்து என் பிள்ளை இன்னும் கொஞ்ச நேரத்துல சாக போகுதுன்னு நினைச்ச மாட்டேன், என்னை கண்களால பார்க்க மாட்டேன்னு சொல்லி என்ன செய்யறாரு, சொல்லி சொல்லி சொல்லும் பொழுது என்ன செய்தா, அங்கிருந்து அந்த ஒரு ஒரு இடத்துல இருந்து என்ன என்ன ஒரு தண்ணீர் என்ன செய்து அந்த இடத்துல தேவ வந்து சொல்றாரு, நீ அழாத, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்லி இஸ்மவேல்னு சொல்லி ஏற்கனவே பெயர் விட்டுருந்தவனுக்கு. உடனே என்ன செய்ய, தண்ணி வந்து தண்ணி எடுத்து பிள்ளைக்கு என்ன செய்யறா, கொடுக்கா. அவன் பெரிய வில்வித்தையானான்னு சொல்லி போட்டு போட்டுருக்கு. ஆகையினால பாருங்க, அழுகையின் கண்ணீரை கேட்கிற ஆண்டவர் என்ன செய்யற, வனாந்தரத்தில் கூப்பிட்ட சத்தம் அவன் அவன் நினைச்சதா இருந்தா இந்த வனாந்தரத்தை அவளை போஷிக்க, தண்ணீரால் போஷிக்கிற ஆண்டவராக நம்முடைய ஆண்டவர் இருந்தார். அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான ஒரு மனுஷங்களை நம்மளால பார்க்க முடியும். சிம்சோனை பாருங்க, பலசாலி, உலகத்திலேயே பெரிய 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 பலசாலின்னு சொன்னால் சிம்சோனு சொல்ல முடியும். அட்லஸ்னு ஒருத்தர் சொல்லி இந்த உலகத்துல உள்ள கதையில சொல்லுவாங்க. அட்லஸ் ஆனா அவனுக்கு முன்னாலே சிம்சோன் இருந்தான். ஒரு கழுத தா தாடை எலும்புனால எத்தனை பேரை கொன்னான் அவன்? நிறைய ஆயிரம் பேரை என்ன செய்தானா கொன்னான். அவனுக்கு ஒரு தாகம், அவனுக்கு இப்ப அவ்வளவு தூரம் அந்த கா காட்டுகளை போட்டு கழுத தாடை எலும்புன்னு சொல்லும் போது நீளமா கூட இருக்காது. அதனுடைய கால் எலும்புனா கூட நீளமா இருக்கும். தாடை எலும்பு எப்படி இருக்கும்? இவ்வளவு தான் இருந்திருக்கும், இவ்வளவு இருக்கும். அதை வச்சு ஆயிரம் பேரை கொன்னானாம். அப்ப எப்படி எவ்வளவு பெரிய தைரியசாலி பாருங்க அவன். அப்படிப்பட்டவனுக்கு தாகம் என்ன செய்தான் வந்துட்டான். அவன் அழுறான் பாருங்க, எப்படி அழுறான் பாருங்க. அந்த பதினெட்டாம் வசனத்துல பதினஞ்சாம் அதிகாரம் நியாயாதிபதிகள் பதினைந்து பதினெட்டுல போட்டு பாருங்க. அவன் மிகவும் தாகமடைந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, தேவரீர் உமது அடியேன் கையினால் இந்த பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டு இருக்க, இப்பொழுது நான் தாகத்தினால் செத்து விருத்த சேதனம் இல்லாதவர் கையிலே விழ வேண்டுமா அப்படின்னு சொல்லி என்ன செய்தான் ஆண்டவர் அப்படி ஒரு பரிதாபமா கேட்கான். ஐயா, இவ்வளவு நேரம் நான் கொண்டு போட்டேனே, பெலிஸ்தரை கொண்டு போட்டேனே, நான் இந்த இதுல கா அவன் அப்ப நான் செத்துட்டேன்னா உடனே உடனே என்ன செய்தாங்க, அவனை வந்து என்னை பழையபடி என்ன செய்றாங்க, இது பண்ணிடுறாங்கன்னு சொல்லி அழுறான். அப்போ பத்தொன்பதாம் வசனத்துல போட்டு பாருங்க. அப்பொழுது தேவன் லேகியுள்ள பள்ளத்தை பள்ளத்தாக்கை பிளக்க பண்ணினார். அதிலிருந்து தண்ணீர் வந்தது. அவன் குடித்த போது அவன் உயிர் திரும்ப வந்தது, அவன் பிழைத்தான் போட்டுருப்பாங்க. எங்க இருந்து தண்ணி வந்துச்சுன்னு தெரியல. பள்ளத்தாக்கு பிளந்துச்சான். பூமிக்கு அடியில தான் தண்ணி இருக்கும், பள்ளத்தாக்குனா லேசான திறந்துருக்கும், அதுக்குள்ள தண்ணி என்ன செய்தான் வந்துச்சு. எவ்வளவு அதிசயமான ஆண்டவர், எவ்வளவு அற்புதம் செய்திருக்காரு பாருங்க. ஏசாயா நாற்பத்தி நாலு மூணு போட்டுருக்கு. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். ஆறு எப்படி ஒரு உருவாகுதுன்னு தெரியும். சின்ன இடத்துல இருந்து இப்ப நமக்கு ஆறு ஆறுலாம் ஒரு உருவாகிற இடத்துல சொன்னா ஒரு மேகதாட்டுன்னு ஒரு சின்ன ரெண்டு பாறைகளுக்கு இடையில தான் உருவாகி வருதுன்னு சொல்றாங்க பாருங்க. அது நம்ம நீரோட்டமாக வரும்பொழுது எவ்வளவு பெரிய ஆறாக காவிரி ஆறு என்ன செய்து வருது. அதுபோல ஆண்டவருடைய அற்புதத்தின் காரியங்களை நம்மளால எந்த விதத்திலும் நினைச்சு பார்க்கவே முடியாது. அதான் சொல்றாரு ஆண்டவர், நீங்க அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் உனக்கு அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அதனால என்ன பிரச்சனையாலும் சரி, எதுவாலும் சரி, நீ என்னால முடியாது அப்படின்னு நினைக்காதீங்க. ஆண்டவரால எல்லாமே முடியும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்னு சொல்லி ஆண்டவர் சொன்னதுனால அதனால ஆண்டவரை விசுவாசிங்கள், உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே கூடும். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.